வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. மதுரை மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தைகளில் இன்று இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை உருட்டு தக்காளி ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து இருபத்தி எட்டு, சின்ன வெங்காயம் முப்பத்தி எட்டு முப்பது, பெரிய வெங்காயம் இருபது பதினாறு, கீரி கத்திரிக்காய் நாற்பத்தி எட்டு நாற்பது, கம்மா கத்திரிக்காய் ஐம்பத்தைந்து நாற்பத்தைந்து, கொடைக்கானல் கேரட் பதினைந்து பத்து, வெண்டைக்காய் நாற்பத்தி எட்டு நாற்பது, தேங்காய் முப்பத்தைந்து முப்பது, முருங்கைக்காய் நூற்றி இருபது எண்பது, சோயா எழுபத்தைந்து அறுபது, பட்டர் பீன்ஸ் பெரியது தொண்ணூறு நூற்றி பத்து, பட்டர் பீன்ஸ் சிறியது எழுபது அறுபது, கொடைக்கானல் உருளைக்கிழங்கு முப்பத்தி நாலு முப்பது, நூல்கோல் நாற்பது முப்பத்தைந்து, சவ் சவ் இருபது பதினெட்டு, பாகற்காய் பெரியது முப்பத்தி ஆறு முப்பது, பாகற்காய் சிறியது நூற்றி நாற்பது நூற்றி இருபது, முருங்கை பீன்ஸ் எழுபது அறுபது, அவரை நைஸ் இருபத்தைந்து இருபது, அவரை பட்டை முப்பத்தி ஆறு இருபத்தைந்து, முட்டைக்கோஸ் பதினைந்து பத்து, காலிஃப்ளவர் முப்பது இருபத்தைந்து இருபது, பீட்ரூட் பதினைந்து பத்து, காளான் இரநூறு கிராம் நாற்பத்தைந்து நாற்பதுங்க. நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, எங்கள் சேனலில் பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம், கடல் மீன் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.